வணக்கம் நண்பர்களே, welcome to Thayanithi Astrology Prediction YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மேட்ச்சு ஐபிஎல் 2025ஓட அஞ்சாவது மேட்ச்சு, ஓகேங்களா? யாருக்கும் யாருக்கும் இடையில அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜிடி டீமுக்கும் பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு மேட்ச் தான் இது. ஒரு ரெண்டு இளம் கேப்டன்கள், ஒரு நல்ல கேப்டன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். லுக் லைக் வாரியர் போல செயல்படும் சுப்மன் கில் அவர்களும் ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாகவே உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரேயஸ் ஐயர் அணிக்கும் நடக்கக்கூடிய ஒரு பலப்பரட்சியான போட்டி தான் இன்னைக்கு, ஓகேங்களா? சரி, இந்த மேட்ச் எங்க நடக்குது, எப்படி நடக்க போகுது, டாஸ் யார் வின் பண்ண போறாங்க, அது போல தகவல்கள் அனைத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த மேட்ச் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் அகமதாபாத்தில் மேட்ச் நடக்குது. நைட்டு 7:30 மணிக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடக்குது இந்த மேட்ச். யாருக்கு ஹோம் கிரவுண்டு? குஜராத் டைட்டன்ஸுக்கு தான் ஹோம் கிரவுண்டான மேட்ச். சரி, குஜராத் டைட்டன்ஸ்ல விளையாடுறதுக்கு ஒரு 11 பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. குஜராத் டீமோட ப்ராபபிள் 11 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இவங்கள. சுப்மன் கில் மண்ணின் மைந்தன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுற அளவுக்கு அகமதாபாத்தில் எக்கச்சக்கமான ரெக்கார்டு வச்சிருக்கிறாரு Shubman Gill. Jos Buttler RR team செஞ்ச ஒரு 2-3 தப்புல இதுவும் மிகப்பெரிய தப்பு. என்னன்னு கேக்குறீங்களா? ஜாஸ் பட்லரை விட்டது தான். அதை தன் கைவசப்படுத்திக்கிட்டாங்க GT team. Sai Sudharsan GT டீம்ல செலக்ட் ஆன நாள் முதல்ல இவரோட பங்களிப்பு அபரிவிதமா இருக்கு. சுப்மன் கில்லுக்கு எந்த அளவு அந்த டீம்ல ஒரு பங்களிப்பு இருக்குதோ அதே அளவுக்கு பங்களிப்பு சாய் சுதர்ஷனும் அந்த டீமுக்கு வழங்கியிருக்காரு. கிளென் பிலிப்ஸ் ரீசெண்டாக நடந்த சாம்பியன்ஸ் டிராஃபில இவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து வியக்காதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அபரிவிதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தவர் தான் கிளென் பிலிப்ஸ். மகிபால் லோம்ரார் ரொம்ப நாளாக அணியில் இருக்கிறாரு. இருந்தாலும் இவரோட பங்களிப்பு இன்னும் நல்லா இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்களிப்பு தான், ஓகேங்களா? ஷாருக் கான் நம்ம தமிழ்நாட்டோட ஒரு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதை ஜிடி டீம் தன் கைவசப்படுத்திக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கே டிஎன்பிஎல்ல ஒரு கோப்பையும் ஒரு ரன்னர் அப் சாம்பியன்ஷிப்பும் வாங்கி கொடுத்துருக்கிறார் அவரு. ராகுல் திவாட்டியா எப்போ மனுஷன் என்ன பண்ணுவார்னே தெரில. கடைசி நேரத்தில் நிறைய மேட்சை அப்படியே ஆப்போசிட் டீமுக்கு மாற்றி விடுறதோ அல்லது அவங்க டீமுக்கு மாற்றி விடுறதோ நிறைய டைம் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரே ஓவரில் 5 சிக்ஸு, தென் லாஸ்ட் 2 பால்ல 2 சிக்ஸு, இது போல் நிறைய ஒரு சூப்பரான மேட்ச் ஃப்ளோவெலாம் கொடுத்தது ராகுல் திவாட்டியா அவர்கள். ரஷீத் கான் இவரை பற்றி சொல்லவே தேவையில்ல. வேர்ல்டில் இருக்கிற எல்லா பேட்ஸ்மேனுக்குமே இவரை பார்த்தா ஒரு பயம் வரும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பின் பவுலர் தான் ரஷீத் கான். ககிசோ ரபாடா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பவுலர், இந்த டீமுக்கு ஒரு நல்ல ஒரு பேக்கப்பாக தான் இருக்கும். முகமது சிராஜ் அவர்கள் ஆர்சிபி டீம்லேருந்து ஜிடி டீமுக்கு வந்து பயணம் செய்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல பிக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரசித் கிருஷ்ணா இவரும் ஒரு நல்ல அடிஷன். பட் அடிக்கடி இன்ஜுரி காரணமாக கொஞ்சம் வெளியே போயிடுவார். சரி, ஒரு இம்பாக்ட் பிளேயராக யார் உள்ளே வருவாங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் அவர்களோ சாய் கிஷோர் அவர்களோ வெளியவோ அல்லது உள்ளவோ இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸ் மூலயமா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாப் கிங்ஸ் டீம், பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்கான 11 பேர் கொண்ட அணியை பார்க்கலாம் வாங்க. பிரப்சிம்ரன் சிங் ஒரு பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்கு ஒரு பயங்கரமான அடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரீசனாக ஒரு 2-3 வருஷமா நல்லா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு பஞ்சாப் கிங்ஸுக்கு ஒரு ஓப்பனராக. ஆளு தான் 5 அடி, ஆனால் அடிக்கிறது எல்லாமே 50 அடி போகிற மாதிரி இருக்கும். சூப்பராக வந்து ஒரு 6 ஹிட்டிங் கெபிலிட்டி உள்ள ஒரு வீரர். நெகல் விதேரா மும்பை இந்தியன்ஸுக்கு நல்லா பங்காற்றினாரு. அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பஞ்சாப் கிங்ஸ் டீமு கரெக்டாக உபயோகிச்சு நெகல் விதேரா வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு ஹையஸ்ட் பேயில் வந்து எடுத்துக்கிறாங்க. செகண்ட் ஹையஸ்ட் பெய்டு இவர் தான் இந்த வருஷத்துல. 26.5 கோடியோ நம்ம சம்திங் இவர் இன்னைக்கு அந்த ஆக்ஷன்ல வந்து விலை போயினாரு. கிளென் மேக்ஸ்வெல் அதிரடி ஹிட்டர், இவர் மட்டுமே சிங்கிள் ஹேண்டா நின்று ஒரு 2 மேட்சோ அல்லது 3 மேட்சோ வின் பண்ணிடுவாரு. இது வரைக்கும் ஐபிஎல்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீமுக்கு தான் ஓரளவு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த டீமுக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்க்கோஸ் ஸ்டாய்னிஸ் எப்படியும் தலைவன் கண்டிப்பாக அவரோட தலைமையில மட்டுமே ஒரு 2 மேட்ச் வந்து வின் பண்ணி கொடுத்துருவாரு. அது ஷுவரிட்டியா வந்து வச்சுக்கலாம். சஷாங்க் சிங் இவரை என் டீமுக்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்ட ஒரு பிளேயரை நான் தான் உங்க டீமுக்கு ஒரு முக்கியமான பிளேயர் நிரூபிச்சு காட்டின ஒரு பிளேயர் தான் சஷாங்க் சிங். வாழ்ந்தா இப்படி வாழணும், இப்படி சாதிச்சு காட்டணும் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணம் சஷாங்க் சிங்கு. ஹர்ப்ரீத் பிரார் நிறைய மேட்சை வந்து தன்னோட ஸ்பின் பவுலிங்லாலோ அல்லது கடைசி நேரத்தில் அவரோட பங்களிப்பு ஒரு ஓவரில் ஒரு சொற்ப ரன்னும் அடிச்சு கொடுக்கறதுல ஹர்ப்ரீத் பிராரோட பங்கு கண்டிப்பாக இருக்கும். மார்க்கோ ஜென்சன் ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். கிட்டத்தட்ட SA20 south ஆப்பிரிக்காக்காக எல்லாத்துலேயுமே நல்லா தான் பங்காற்றின்னு இருக்கிறாரு. இந்த டீம்லையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். ஹர்ஷ்தீப் சிங் சூப்பரான ஒரு ஸ்விங் பவுலர். நல்லா வந்து ஓப்பனிங்கில் வந்து நல்லா இது பண்ணி கொடுப்பாரு. மேட்ச் ஸ்டார்ட் ஆகும்போது நியூ பால்ல நல்ல ஒரு கெபிலிட்டியான பிளேயர். லாக்கி ஃபெர்குசன், யுஸ்வேந்திர சகல் ஒரு செம்மையான அடிஷன், பவுலிங்கை பக்காவாக வச்சிருக்கிறாங்க. எஸ் நேட்ஜே அவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். சரி, நம்மளோட பலமே அஸ்ட்ராலஜி தான். அஸ்ட்ராலஜி ரீதியாக எந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் மகர ராசியில திருவோண நட்சத்திரத்தில் நடக்குது. ஓகேங்களா? 7:30 மணிக்கு இருக்கிற கிரக நிலைகள் இதுதான். கிட்டத்தட்ட கன்னியில் ஆரம்பித்த லக்னம் துலாம் விருச்சிகம் வரைக்கும் போகும். சந்திரன் அதே இடத்துல தான் நிலை கொண்டிருப்பார். திருவோண நட்சத்திரத்தில் தன்னோட சொந்த நட்சத்திரத்துல இருப்பார். டாஸ் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Punjab Kings team toss win பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்கோர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 160க்கும் மேலே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 175க்கும் மேலேயே அடிக்கக்கூடிய ஒரு அணியாக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு போட்டியாக இருக்கும். இதில் பெஸ்ட் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜிடி டீமில் சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், ஷாருக் கான், ராகுல் தெவாட்டியா, ரஷீத் கான், Jos Buttler, Glenn Phillips. ஒருவேளை சாய் கிஷோர் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை அவர் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிப்பார். பஞ்சாப் கிங்ஸ் டீமில் Prabhsimran Singh, Shreyas Iyer, Glenn Maxwell, Harpreet Brar, Marco Jansen, Shashank Singh, Yuzvendra Chahal இவங்களாம் வந்து நீங்கள் உங்களோட ட்ரீம் 11 டீமுக்காக பயன்படுத்திக்கலாம். சரி, கேப்டன் விசி மெட்டீரியலாக நம்ம யார் யாரை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாய் சுதர்ஷன், ராகுல் திவாட்டியா. ஒருவேளை ராகுல் திவாட்டியாவுக்கு பேட்டிங் பவுலிங் ரெண்டுத்துலையுமே வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதை பயன்படுத்தி அவரோட பங்களிப்பை பெருசாகவே கொடுப்பாரு. இல்லை ஏதாச்சும் ஒன்றுத்துல தான் கிடைக்குதுன்னா அதில் ஒரு கம்மி பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. இந்த பக்கம் பஞ்சாப் கிங்ஸ் டீமில் கிளென் மேக்ஸ்வெல் அப்படி இல்லைன்னா யுஸ்வேந்திர சகலை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? கேப்டன் விசியா. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோக்கான பதிவு முடிஞ்சிச்சு. பட் உங்களுக்கு வின்னர் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அந்த பதிவு போடுறேன், அதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம் சேனலில் டெமோ டீம்ஸ், மேலும் சில அப்டேட்ஸ், டாஸ் போடுறதுக்கப்புறம் உள்ள அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம டெலிகிராம் சேனலில் தான் தரோம். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் நான் பல தகவல்கள் நீங்கள் அறியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆயிடுச்சு ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக சேரும். உங்களுக்கு மனசில் என்ன தோணுதோ அதை வெளிப்படையாக சொல்கிறதுக்கு கமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு வாயில் இருக்குது, அதை நீங்கள் டச் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். ஓகேங்களா? மேலும் நம்ம சேனலில் இணைப்பிலே இருங்க. 74 மேட்சுக்கும் பக்கு பக்குன்னு நம்மள சேனலில் வந்து அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.